உங்களோட தாய்மை பயணம் எப்படி எப்படி இருக்கு? புதுசு அருமையா போயிட்டு.
அருமையாக போயிட்டு இருக்கு, அருமையா போயிட்டு இருக்கு, நல்லபடியா.
ஓகே.
அது ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு அது.
அழகா.
ஆமா,
வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு? இதுக்கு முன்னாடில இருந்து எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு? நீங்களும் உங்களை எப்படி மாத்தி இருக்கீங்க இதுக்கு?
முன்னாடி ஒரு கோல் வச்சு இதுதான் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி வெறியா போகணும், நடிப்புல ஒரு பெரிய இது இடத்துக்கு போகணும், அவார்டு வாங்கணும் பயங்கரமா அப்படின்னு ஒரு ஓட்டம் இருந்தது. அவ பிறந்ததுக்கு அப்புறம் நின்று வாழ்க்கையை ரசிக்க தோணுது.
ஓகே.
இவளுக்கு எப்பவும் சர்வைவ் பண்ணா போதும் இந்த ஃபீல்ட்ல அப்படின்னு நம்ம அழகா சர்வை பண்ணி, ஏன்னா ஜெ ஜெயிக்கிறதுன்னு ஒரு விஷயத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன என்னன்னு ஒரு விஷயம் இருக்கும். எனக்கு இவ்வளவு பார்த்ததுக்கு அப்புறமே ஒரு மாதிரி திருப்தியான மாதிரி ஒரு மைண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப நார்மலா சொல்றேன், ஏன்னா அவங்கள பா முகத்தை பார்த்தோன்னுமே எல்லாமே மறந்து அப்படி ஒரு மாதிரி ஒரு ஜோன் போயாச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் பண்ற இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இது இது என்னோட ட்ரீம்க்குன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. ஸோ மெயின் வந்து அவங்க ஆயிட்டாங்க. முன்ன நான் ட்ரீம் தான் இதுதான் அப்படின்ட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ இப்போ எல்லாமே அவங்க தான், அக்கீரா தான்.